ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இறைவனோட உதவியாலும் உங்களோட ஆதரவுனாலும் என்னுடைய யூடியூப் சேனல் முப்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. மேலும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிடுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாச்சுன்னா இந்திரா மாவு மில். அதாவது இந்த மாவு மில் திறந்து முப்பது வருஷம் ஆச்சுங்க. இன்றைக்கி ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது இன்றைக்கி முப்பதாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு வரைக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே வந்து இன்றைக்கி ஃப்ரீ. அதாவது மசாலா ஐட்டங்கள் மட்டும் அரைக்கிறதுக்கு ஃப்ரீ. வாங்க பார்ப்போம்.
ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
என்னுடைய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ஏர்வாடிக்கு வந்து முப்பது ஆண்டு முப்பத்தோரு ஆண்டு ஆகுது. எனக்கு இதுவரை ஆதரவு கொடுத்த ஏர்வாடி பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் என்னுடைய என்னை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதிரி எனக்கு ஏர்வாடிக்கு அது வந்த புதுசு எனக்கு என்னை வந்து ஏர்வாடி கொண்டு வந்த நாலாம் தெரு அண்ணாச்சி தாயப்பாய் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன வந்து அன்றைக்கி தொழில் விஷயமாக சம்மந்தமாக எனக்கு ஆதரவு கொடுத்து வந்த பீமா கடை முதலாளி அவர்களுக்கும் நன்றியை தெரிவி முதலுக்கு என் நன்றியை தெரிவித்துக்கிறேன். மாதிரி இதுவரை முப்பது ஆண்டு நல்ல மாதிரி மக்கள்கிட்ட பழகிருக்கேன். அதே மாதிரி வந்து இன்னும் மேலும் மக்களுக்கு ஆதரவு தரணும். இந்த ஆதரவு ஆதரவு அந்த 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 ஆதரவை இன்னும் இன்னும் மேலும் மேலும் வாழணும். மக்கள் இந்த மக்களுக்காக இன்னும் சேவை செய்ய நான் வந்து வந்து கடமைப்பட்டிருக்கேன்.
வணக்கம். நான் இந்திரா மாமில்ல வேலை செய்தேன். இருபத்தி ஒம்பது வருஷம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எல்லாரும் நல்ல அன்பும் பாசமும் எனக்கு பணிவாக எனக்கு ஆதரிப்பாங்க. நானும் வார மக்கள நல்ல மாதிரி ஆதரித்து நல்ல மாதிரி பண்ணி கொடுத்து நல்ல மாதிரி தேங்காய் மாவு, இடியாப்ப மாவு நல்ல மாதிரி வறுத்து மாவு மசாலா எல்லாமே நல்ல மாதிரி செஞ்சு வார மக்களை நிற்க விடாம வாங்கி எடுக்க நல்ல மாதிரி என் மேலேயும் அன்பு காட்டுவாங்க. நானும் அவங்க மேலே நல்லா அன்பு காட்டுவேன். இன்றைக்கும் நம்மளை யாருமே எந்த குறவோ எதுவுமே சொன்னது கிடையாது. வார மக்களும் எங்களை என்னையும் இது வரைக்கும் யாருமே எந்த குறவோ நல்ல பையன் தான் பேர் வாங்கியிருக்கேன்.
ஏர்வாடி பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் என்னுடைய குடும்பத்து சார்பாக என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன முப்பது ஆண்டுகளை வாழ வைத்த ஏர்வாடி பொதுமக்களுக்கும் மேலும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் நான் மனமார நன்றி சொல்கிறேன். மேலும் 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 எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.